வணக்கம். ROOTPIX வலைக்காட்சி நேயர்களுக்கு இயற்கை மருத்துவம் பற்றிய செய்திகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். இயற்கை மருத்துவம் என்றால் நேச்சர் கியூர். இதில் மருந்துகளே கிடையாது, உணவுகள் தான் மருந்து. முக்கியமாக கனிகள், காய்கள், இலைகள். இன்று மூன்று இலைகளை பற்றி பேசுகிறோம். கறிவேப்பிலை, கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி தழை, புதினா இலை. இந்த மூன்றையும் நாம் கீரையாக சமைத்து சாப்பிடுவது கிடையாது. வாசனைக்காகவும் சுவை கூட்டவும் அழகு சேர்க்கவும் இந்த மூன்றையும் பயன்படுத்துகிறோம். கருவேப்பிலை ஒரு மரம், அதில் பழம் வரும். இந்த பழம் சுவையாக இருக்கும், மணமாக இருக்கும். குயில் போன்ற பறவைகள் கருவேப்பிலை பழத்தை விரும்பி சாப்பிடும். நல்ல குரல் வளம் அதில் வரும். பழங்கள், கருவேப்பிலை பழம் கிடைத்தால் சாப்பிட்டால் அந்த விதையை போட்டால் முளைத்துவிடும். இப்பொழுது பல மரங்களை உடைத்து உடைத்து மொட்டையாக்கி விட்டார்கள். கருவேப்பிலை 4 கொத்து இலை வருவதற்குள்ளே பிடுங்கி விடுவார்கள். அப்படி இல்லை, ஒரு கிளையை கருவேப்பிலை மரம் வளர்ப்பவர்கள் தயவு செய்து ஒரு கிளையை இயற்கையாக விட்டு விடுங்கள். அதில் இலைகள் வந்து சத்துக்களை வாங்கி கொண்டிருக்கும். அது பூ பூக்கும், பூ நறுமணம், காய் வரும், அதில் பழம் வரும். ஒரு கிளையை விட்டு விடுங்கள், முழுசாக மரத்தை மொட்டை அடிக்காதீர்கள். கருவேப்பிலையிலே அந்த கருமை நிறம் தரக்கூடிய கண்ணா, கருமை நிற கண்ணா என்று ஒரு பாடல் இருக்கிறது. முடிக்கு கருப்பு வேண்டும் என்று எல்லோரும் ஆசைப்படுகிறார்கள். கருப்பு முடி வேண்டும், கருப்பு பணம் வேண்டாம். அது வெள்ளை பணமாக இருக்கணும், வெள்ளை முடி வேண்டாம். எனவே இந்த கருமை வேண்டுமென்றால் அந்த கருவேப்பிலையை பச்சையாக சாப்பிட்டால் தான் வரும். இப்பொழுது சாம்பாரில், ரசத்தில், எண்ணெய் தாளிதத்தில் போடுகிறார்கள். அதனை எடுத்து அப்படியே வைத்து விடுகிறார்கள். அதை ஏன் எடுத்து வைக்கிறார்கள் என்றால் அதில் எண்ணெய் நிறைய ஒட்டி இருக்கும். ஸோ எண்ணெய் இல்லாத கருவேப்பிலையை நீங்கள் மென்று சாப்பிடலாம். அதை புரிந்து கொள்ளுங்கள். கருவேப்பிலை சட்னி செய்யும் முறைதான் இயற்கை மருத்துவத்தில் வருகிறது. கருவேப்பிலை எப்படி சட்னி செய்வது? பொதுவாக சட்னி என்றால் ஒரு இலை, காரம் உண்டாக்குவதற்கு ஏதாவது ஒன்று, பச்சை மிளகாய், வரமிளகாய் அல்லது இஞ்சி, மிளகு, ஏதோ காரத்திற்கு ஒன்று. அதில் கொழுப்பு பொருள் தேவை. தேங்காய் அல்லது பச்சை நிலக்கடலை. வறுத்த நிலக்கடலை போடுவார்கள், அது நல்லதல்ல. இயற்கை மருத்துவத்தில் அது தவறு. சுவை தரும், ஆனால் நன்மை தராது. ஸோ கொழுப்பு பொருளாக தேங்காய் தான் சிறந்தது. கருவேப்பிலை காரத்திற்கு ஏதாவது ஒன்று, அதில் சுவையும் கொழுப்பும் அளவும் கூட்டுவதற்கு தேங்காய். கொஞ்சம் வேண்டுமானால் பொட்டுக்கடலை கொஞ்சமாக போட வேண்டும். இன்னும் உங்களுக்கு வேண்டுமென்றால் சீரகம் சேர்த்து கொள்ளலாம். இப்படி சேர்த்து அந்த சட்னியை தயாரிக்க வேண்டும். இலையை வதக்கக்கூடாது. வதக்கினால் அது இயற்கை மருத்துவம் அல்ல. இதை நீங்கள் அரைக்கும் பொழுது ஆட்டுக்கல் அம்மிக்கல்லில் அரைக்கலாம். இல்லை என்றால் இப்பொழுதெல்லாம் மிக்சி தான், சின்ன மிக்சி. மிகவும் நைஸாக, மிகவும் வழுவழுப்பாக அரைக்காதீர்கள். அரைகுறையாக அரைக்க வேண்டும். அரைகுறை என்றால் தரு தரு என்று இருக்க வேண்டும், பருவருப்பாக இருக்க வேண்டும், கரகரப்பாக இருக்க வேண்டும். எந்த சட்னியும் நீங்கள் மிகவும் நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த சட்னியை செய்த உடனே சூடான சாதத்தில் பிசைந்து சாப்பிட வேண்டும். இதை கேட்கும் பொழுதே உமிழ்நீர் சுரக்கிறதா? பேசும் பொழுதே சுரக்கும். அந்த அருமையான பசுங்கலவையான கருவேப்பிலை சட்னியை சூடான சாதத்தில் பிசைந்து சாப்பிட்டால் மிக நல்ல சத்து கிடைக்கும். இதையே முழு உணவாக சாப்பிட்டு விடலாம். ஒரு நாள் நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். கருவேப்பிலை சட்னி, சாதம், இது மட்டும் போதுமானது. இப்படி அந்த சட்னிகளை முழுமையான அளவில் நிறைய சாப்பிட்டால்தான் பலன் கிடைக்கும். பல பேர் என்ன செய்வார்கள், ஒரு கைப்பிடி கருவேப்பிலையிலே சட்னி செய்வார்கள். கடலை பருப்பை, உளுந்தம் பருப்பை வறுத்து கொட்டி, அது கடலை சட்னி பருப்பு சட்னியாக இருக்குமே தவிர கருவேப்பிலை சட்னியாக இருக்காது. ஸோ அதிலெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கிற பலன் கிடைக்காது, தீமைதான் வரும். ஸோ இந்த கருவேப்பிலை சட்னியை முழு உணவாக கொள்ளுங்கள். இதே போல கருவேப்பிலை மரத்தில் விளைந்தது உயர்ந்தது, கெட்டியான இலை, சூரிய ஒளியை அதிகம் வாங்கிறது. ஆகவே கருவேப்பிலைக்கு அடுத்தது புதினா. இந்த புதினா இலை பார்த்தால் அதில் ஒரு மினுமினுப்பு இருக்கும். ஒரு அந்த வடிவம் ஒரு சொரசொரப்பு போன்ற இரும்பை நீங்கள் பார்த்தால் எப்படி இருக்குமோ அதன் வடிவம் அந்த புதினா இலையிலே இருக்கும். அதில் இரும்பு சத்து நிறைய இருக்கிறது. பச்சையம் குளோரோஃபில் இருக்கிறது. இந்த பச்சையம் என்கின்ற குளோரோஃபில்லானது ஹீமோகுளோபின் என்ற சிவப்பணுக்களை அதிகப்படுத்தும். இதை புரிந்து கொள்ளுங்கள். புதினாவையும் சட்னி செய்ய வேண்டும் என்றால் அந்த கொஞ்சம் அந்த இளம் தண்டுகளையும் சேர்த்து கொள்ளலாம். இலையை மட்டும் போட வேண்டியதில்லை. அந்த இளமையான தண்டு இருந்தால், கொஞ்சம் முற்றலான அந்த தண்டு இருந்தாலும் போடலாம். சட்னியாக அரைக்கும் பொழுது நல்ல ஃபைபராக மாறிவிடும். ஸோ புதினா இலையை முன்பு சொன்னபடியே காரத்திற்கு ஒன்று, சுவைக்கும் கொழுப்பிற்கும் ஒன்று என்று சேர்த்து நீங்கள் சட்னியாக அரைத்து சாப்பிடலாம். இதுவும் கரகரப்பாக அரைக்க வேண்டும். சட்னி செய்த உடனே சாப்பிட வேண்டும். வைத்திருந்தால் அது நிறம் மாறி ஆக்சிடைஸ் ஆகி, அதாவது காற்றுப்பட்டு அதனுடைய சத்துக்கள் தன்மைகள் குறைந்துவிடும். இப்படி புதினா சட்னியும் செய்து சாப்பிடலாம்.
புதினாவை பச்சையாக மென்று சாப்பிடலாம். வெளிநாடுகளிலெல்லாம் சாண்ட்விச், பர்கர் என்று வைக்கக்கூடியதெல்லாம் இலை தழைகளை, தண்டங்கீரை இலை, பசலைக்கீரை இலை எல்லாம் வெளிநாடுகளிலே அந்த பர்கருக்குள்ளே, அதாவது சாண்ட்விச்சுக்குள்ளே பச்சை இலையை வைத்து விடுவார்கள். நம்ம நாட்டிலே பச்சை இலை சாப்பிடும் பழக்கம் இல்லை. வெளிநாடுகளே தவறான உணவு தான் சாப்பிடுகிறான். அதில் ஒரு பச்சை இலையை அப்படியே வைத்து விடுவார்கள். அதுபோல் நீங்கள் புதினா இலையை எந்த உணவிலும் கலந்து சாப்பிடலாம். இலையையே மென்று சாப்பிடலாம். சாப்பாட்டுக்கு நடுவில் ஒவ்வொரு இலையை சாப்பிடலாம். நான் அப்படி சாப்பிடுவது உண்டு. அடுத்ததாக கொத்தமல்லி இலை. கொத்தமல்லியில் இப்பொழுது நாட்டு மல்லி என்று ஒன்று கிடைக்கும். நாட்டு மல்லி நல்ல மணமாக இருக்கும். தேடி பிடித்து வாங்குங்கள். சற்றே விலை அதிகம்தான். உடல் நலத்திற்கு எந்த உயர்ந்த விலையும் கொடுக்கலாம். ஆரோக்கியத்திற்கு எந்த விலையும் கொடுக்கலாம். இந்த ஹைபிரிட் கொத்தமல்லி பெரிதாக இருக்கும், வாசனை இருக்காது அல்லது குறைவாக இருக்கும். நாட்டு கொத்தமல்லி கிடைத்தால் வாங்குங்கள், இல்லை என்றால் இதை வாங்கிக்கோ. இதையும் அதே போல் கழுவி பொடியாக வெட்டி தேங்காய் துருவல், கொஞ்சம் பொட்டுக்கடலை, மிளகு சீரகம், வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் சட்னியாக அரைக்கலாம். தக்காளி கூட ஒரு தக்காளியை போட்டால் அந்த புளிப்பு சுவை கிடைக்கும். நீங்கள் எந்த சட்னியிலும் புளி சேர்த்து கொள்ளலாம். அந்த இலைக்கு ஒரு புளிப்பு தேவை. சட்னியிலே புளி சேர்ப்பதால் தீமை இல்லை. புளிதான் சேர்க்க வேண்டும் என்பதில்லை. எலுமிச்சம்பழம் சேர்க்கலாம். இன்னும் ஒரு மருத்துவ குணம் நிறைந்த பெரிய நெல்லிக்காயை நீங்கள் இந்த கருவேப்பிலை சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னியில் சேர்த்தால் மிக சுவையாக இருக்கும். நெல்லிக்காய் சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு மிக நல்லது, சளிக்கு மிக நல்லது. சி வைட்டமின் என்று படித்திருப்பீர்கள். இலைகளிலெல்லாம் ஏ வைட்டமின் நிரம்ப இருக்கிறது. அது கருவேப்பிலையில் நிறைய இருக்கிறது, புதினாவிலும் நிறைய இருக்கிறது. கொத்தமல்லியிலே நிறைய மல்டி வைட்டமின் இருக்கிறது. ஏ வைட்டமின் கூட பி வைட்டமினும் சில விஷயங்கள் அதில் இருக்கின்றன. ஸோ நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் மட்டுமல்ல, சின்ன நெல்லிக்காய் பல வீடுகளில் சும்மா உதிர்ந்து கிடக்கும், சாப்பிட ஆள் இல்லை. அந்த காலத்தில் பெண் குழந்தைகள் நெல்லிக்காயை விரும்பி சாப்பிடுவார்கள். இலந்தை பழத்தை கூட, அந்த புளிப்பை கூட நீங்கள் சட்னிக்குள்ளே போடலாம். பெரிய நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம், தக்காளி, புளி, சின்ன நெல்லிக்காய், இலந்தை பழம், இன்னும் கலாக்காய், எதது புளிப்பு இருக்கிறதோ சட்னியிலே கலந்து விடலாம். சட்னிக்கு சுவை சேர்க்கும். அந்த இலைகளை செரிமானம் பண்ணுவதற்கு அந்த புளிப்பு உதவியாக இருக்கும். ஸோ இப்படி கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி, கருவேப்பிலை சட்னி இவை தனித்தனியாக செய்யலாம். மூன்று சொன்னோம். ஏதாவது இரண்டை இணைத்து கொள்ளலாம் அல்லது மூன்றையுமே இணைத்துக் கொள்ளலாம். அதாவது கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி மூன்றையும் இணைத்து சட்னி செய்யலாம்.
ஏதாவது இரண்டு என்றால் எனி டூ, கருவேப்பிலை அண்டு புதினா, அல்லது கருவேப்பிலை மற்றும் கொத்தமல்லி, இன்னும் கொத்தமல்லி அப்புறம் புதினா, இப்படி எந்த காம்பினேஷனில் கூட நீங்கள் ஒற்றை இலையில் செய்யலாம், இரண்டில் செய்யலாம், மூன்றிலும் செய்யலாம். இந்த சட்னியை நீங்கள் அடிக்கடி செய்ய வேண்டும். அன்றாடம் செய்து சாப்பிடலாம். இரவு உணவிலே நீங்கள் சட்னியை வைத்து கொண்டால் தப்பே கிடையாது. உண்மையிலே நீங்கள் இந்த சட்னியிலிருந்து நன்மை பெற வேண்டும் என்றால் டிஃபன் வகைகளுக்கு வைத்துக் கொள்வதை விட சூடான சாதத்தில் சட்னியை பிசைந்து முழு உணவாக சாப்பிட்டு முடித்து விட வேண்டும். இந்த சட்னி சாப்பிடுகின்ற நாளில் வேறு காய்கறியோ கீரையோ ரசம் சாம்பார் மோர் என்று எதுவும் இல்லாமல் அதிக சட்னியை சாப்பிட்டால்தான் நீங்கள் பலனை உடனடியாக எதிர்பார்க்கலாம். மூலவியாதி குணமாகும், அல்சர் குணமாகும், பசி செரிமானம் இல்லாதவர்களுக்கு நல்ல பசி உண்டாக்கும், செரிமான சக்தி கிடைக்கும், ஹீமோகுளோபின் ரத்தம் விருத்தி ஆகும். இன்னைக்கு இந்தியாவிலே புள்ளிவிவரங்கள் சொல்கின்றன, 100க்கு 15 அல்லது 10% பெண்கள் இரத்த சோகையுடன் இருக்கிறார்கள். ஏழைகளுக்கு இரத்த சோகை வருகிறது என்றால் அது ஒரு நியாயம், புரிதல் இருக்கிறது. பாவம் ஏழை, சத்து பற்றாக்குறை. பணக்கார பெண்கள், படித்த பெண்கள், இவர்களுக்கு ஏன் இரத்த சோகை இருக்கிறது? அவர்களுக்கு சாப்பிட தெரியவில்லை. அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் பஞ்சமும் இல்லை. ஆள் வசதி, பண வசதி, வண்டி வாகனம் இருக்கிறது. இந்த பச்சை சட்னிகளை அவர்கள் அவசியம் சாப்பிட வேண்டும். இந்தியாவில் ஒரு இயக்கமே தொடங்க வேண்டும். உலகத்தில் இயக்கம் தொடங்க வேண்டும். எங்கெங்கெல்லாம் இரத்த சோகை இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த பச்சை சட்னியை நாம் வழங்க வேண்டும். பச்சை இலைகளை சாறாக குடித்தல், வேக வைத்து சாப்பிடுதல், பொடியாக சாப்பிடுதல், சட்னியாக சாப்பிடுதல், கடைந்து சாப்பிடுதல் என்று பல விதங்கள் இருக்கின்றன. ஸோ சட்னி என்றால் எல்லோரும் விரும்பி விடுவார்கள். இப்போ கருவேப்பிலை சாறு குடிக்கவும் என்றால் பலருக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ கருவேப்பிலை சாறு, புதினா சாறு, கொத்தமல்லி சாறு, அதற்கு சாறு என்று பெயர் இல்லை, அதற்கு வேறு பெயர் இருக்கிறது. அது என்னவென்பதை அடுத்த பதிவிலே நீங்கள் பார்க்கலாம். அந்த நான் சொல்கின்ற முறையில் அதை தயாரித்தால் அப்படி ஒரு சுவையாக இருக்கும். பச்சிலை சாறை பச்சையாக குடிப்பது உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அதை வேறு விதத்தில் நான் மாற்றி சொல்கிறேன். அடுத்த பதிவிலே பாருங்கள். வணக்கம்.